அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது பன்னிரெண்டாம் வகுப்பு கணினி பயன்பாடுகள் பாடம் பதினைந்து மின் வணிகம். இந்த பாடத்தினுடைய மூன்றாவது பகுதியில் நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரபு சார்ந்த வணிகம் மற்றும் மின் வணிகம் ஒப்பீடு. இதைத்தான் நம்ம இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறோம். இதில் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மரபு சார்ந்த வணிகம், மின் வணிகம் என்ன ஒப்பீடு அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க பார்க்கலாம். இது ஃபைவ் மார்க் கொஸ்டின்ல அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. பாருங்க, மரபு சார்ந்த வணிகம் என்பது பொருள் மற்றும் சேவைகள் நேரடியாக பரிமாற்றம் செய்யப்படுகிறது. இந்த மரபு சார்ந்த வணிகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றது, பொருள் மற்றும் சேவைகள் நேரடியாகவே வந்து பரிமாறப்படும். நுகர்வோர்களுக்கும் எனது பொருளை விற்பனை விற்பனையாளருக்கும் நுகர்வோருக்கும் இடையே நேரடியாக எனது பரிமாறப்படும். ஆனால் மின் வணிகத்தில் மின் வணிகம் இணையம் மூலம் மின்னணு முறையில் வணிக நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இது எல்லாமே வந்து மின்னணு முறையில் தான் வந்து இந்த பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் எல்லாம் நடக்குது. அடுத்து வாடிக்கையாளர் வியாபாரி எளிதில் அடையாளம் காணவும் அங்கீகரிக்கவும் பேசவும் முடியும். வாடிக்கையாளர் என்ன பண்ணலாம், வியாபாரியை வந்து யாரை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அவரோட நேரடியாகவே பேச முடியும். ஆனால் மின் வணிகத்தில் வாடிக்கையாளரோ வியாபாரியோ என்னதை யாரும் நேருக்கு நேர் பார்ப்பதில்லை, பேசுவதும் இல்லை. அடுத்தது, பொதுவாக கடைகள் அனைத்து நேரத்திலும் திறந்திருக்க முடியாது. மின் மரபு சார்ந்த வணிகத்தில் எல்லா நேரத்திலையும் கடை திறந்திருக்காது. ஆனால் மின் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா நேரத்திலையும் எல்லா நாட்களிலுமே வந்து கடை அந்த என்னது அந்த இணையதளம் வந்து திறந்திருக்கும். அடுத்தது, பொதுவாக அதாவது வாங்கும் முன் பொருட்களை நேரடியாக ஆய்வு செய்யலாம். ஆமாம், நாம் ஒரு பொருளை ம மரபு சார்ந்த வணிகத்தில் வாங்கும்போது நாம் என்ன பண்ணலாம், அந்த பொருள் என்ன ஏது அப்படிங்கிற நேரடியாகவே நாம் தொட்டு பார்க்க முடியும். ஆனால் மின் வணிகத்தில் நாம் அப்படியெல்லாம் நேரடியாக எதையுமே வந்து செய்ய முடியாது. வணிக வணிகத்தின் வரையெல்லை குறிப்பிட்ட பகுதிக்குட்பட்டது. இது பார்த்தீங்கன்னா இந்த மரபுசார் வணிகம் குறிப்பிட்ட எல்லைக்குள்ள தான் நடைபெறும். ஆனால் இந்த மின் வணிகம் பொறுத்த வரைக்கும் உலகளாவியது. ஓகே, உலகத்தில் எந்த நிறுவனத்தில் எந்த இடத்துல இருந்தும் பொருட்களை வாங்கலாம், விரிவுபடுத்தலாம், பயன்படுத்தலாம். அடுத்து மரபு சார்ந்த வணிகத்தில் விநியோக விநியோகம் சார்ந்த வள முன்னிறுத்து கோட்பாடு பயன்படுத்தப்படுகிறது, சப்ளை சைடு. ஆனால் மின் வணிகத்தில் தேவை சார்ந்த வள முன்னிறுத்து கோட்பாடு பயன்படுத்தப்படுகிறது. ஆமாம், மரபு சார்ந்த வணிகத்தில் விநியோகம் சார்ந்த வள முன்னிறுத்து கோட்பாடு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் மின் வணிகத்தில் என்ன பண்ணுறாங்க, டிமாண்ட் சைடு வள முன்னிறுத்து கோட்பாடு தான் பயன்படுத்தப்படுகிறது. மரபு சார்ந்த வணிகத்தில் நேர்கோட்டு வணிக உறவு முறை பின்பற்றப்படுகிறது. ஆமாம், டைரெக்டாக வந்து வாடிக்கையாளர் விற்பனையாளரோட எனது தொடர்பு கொள்வார். ஆனால் மின் வணிகத்தில் என் டு எண்டு என்ற வணிக உறவு முறை பின்பற்றப்படுகிறது. ஆமாம், அந்த பொருளை விற்கக்கூடிய நிறுவனத்துக்கும் அந்த பொருளை பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளருக்கும் நேரடி உறவு முறை. ஓகே, அதைத்தான் என்ன சொல்கிறான்னா என் டு எண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மரபுசார் வணிகத்தில் ஒரு ஒரு வழி சந்தைப்படுத்துதல் முறை பின்பற்றப்படுகிறது. மின் வணிகத்தில் என் டு எண்ட் என்ற வணிக உறவு முறை பின்பற்றப்படுகிறது. ரொக்கம், காசோலை, கடன் அட்டைகள் போன்றவற்றால் பணம் செலுத்தப்படுகிறது. பணம் செலுத்தும் முறை பெரும்பாலும் மின் செலுத்தல் மூலமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பெரும்பாலான பொருட்கள் உடனடியாக விநியோகம் செய்யப்படுகிறது. பொருட்கள் விநியோகம் செய்ய சில காலம் தாமதமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா மரபுசார் வணிகத்தில் உடனடியாக பொருட்கள் வந்து விநியோகம் செய்யப்படும். ஆனால் மின் வணிகத்தில் அந்த பொருள் வந்து எனது விநியோகம் செய்ய ரொம்ப ஒரு குறிப்பிட்ட கா நாட்கள் வந்து அல்லது காலங்கள் வந்து எடுத்துக்கொள்ளப்படும். ஓகே, அதனால் வந்து தாமதம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைவ் மார்க்கில் கேட்டால் இந்த டேபிள் அப்படியே நீங்கள் எழுதணும். ஓகே மாணவர்களே, அடுத்தது மின்வணிகத்தினுடைய நன்மைகள் மற்றும் குறைபாடுகள். மின்வணிகத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, என்னென்ன குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். ஓகே, மின்வணிகத்தின் சாதக பாதங்கள் அதன் மூன்று முக்கிய பங்குதாரர்களை பாதிக்கிறது: நுகர்வோர், வணிக நிறுவனங்கள் மற்றும் சமூகம். ஆமாம், இந்த மின்வணிகத்தினுடைய சாதக பாதங்கள் யாரை பாதிக்குது அப்படின்னா நுகர்வோர், வணிக நிறுவனங்கள், சமூகம். மின்வணிகத்தில் நுகர்வோருக்கான சில நன்மைகள் மற்றும் குறைபாடுகள் பின்வருமாறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மின்வணிக அமைப்பு வாரத்தின் எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் இயக்கப்படுகிறது. இதுதான் மிகப்பெரிய நன்மை. மின்வணிகம்னாவே என்னது, வாரத்தில் எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு இந்த முறைப்படி தான் வந்து இது இயக்கப்படுகிறது. வருடத்தில் அனைத்து நாட்களுமே வந்து இயக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின்னணு முறையில் வணிகம் செய்ய நுகர்வோர் அல்லது விற்பனையாளருக்கு இயல்நிலை கடை திறந்திருக்க தேவையில்லை. மக்கள் தங்கள் தேவைக்கேற்ற நேரங்களில் வணிக என்னது வணிகங்களுடன் தொடர்பு கொள்ளலாம். இங்கே வந்து கடை எந்நேரம் திறந்து வைத்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆன்லைன்லேயே என்ன பண்ணலாம், தேவைக்கேற்ற நேரங்களில் அந்த க வணிகங்களோட தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேகம் மின்வணிகத்தின் ஒரு முக்கிய நன்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து வேகம் அப்படிங்கிறது ஒரு மின்வணிகத்தினுடைய முக்கியமான நன்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேம்பட்ட மின்னணு தகவல் தொடர்பு அமைப்புகளை செய்திகளை உடனடியாக உலகம் முழுவதும் சென்றடைய அனுமதிக்கிறது. ஏன் அதை வந்து வேகம் மின்னணு வணிகத்தினுடைய முக்கியமான நன்மை அப்படின்னா, அதாவது தகவல் தொடர்பு அமைப்புகள் செய்திகளை உடனடியாக உலகம் முழுவதும் வந்து சென்றடைய அனுமதிக்கிறது. ஒரு பொருளை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்கன்னா அந்த பொருள் வந்து உலக உலகம் முழுவதுமே வந்து அது சென்றடையக்கூடிய வகையில் வந்து தகவல் தொடர்பு மூலமாக வந்து அது வந்து செயல்படுத்தப்படுகிறது. ஓகே, அதே மாதிரி ஒரு பொருளினுடைய விலைப்பட்டியல், அதே மாதிரி அதனுடைய டிஸ்கவுண்ட் என்ன, அதனுடைய சேவை என்ன, எல்லாமே பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் வந்து தாமதம் இல்லாமல் கிடைக்கக்கூடியது. ஓகே, செய்திகள் வந்து கிடைக்கும். அதைத்தான் வந்து இதனுடைய வேகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண கடையில் பொருட்கள் வாங்குவது போன்றல்லாமல் இணையத்தின் மூலம் பொருட்கள் மற்றும் சேவைகளை பெறுவது விலை குறைவானது மற்றும் எளிதானதாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இணையத்தின் மூலமாக பொருள் வாங்குறது ரொம்ப எளிதானது, விலை குறைவு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் இணையதளத்தை பயன்படுத்துறதுக்கு அதிக அளவில் வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அப்போ நம்மளுக்கு இந்த பொருளை வந்து ஆன்லைனில் வாங்குறதுல ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. நேரடியாக போய் கடையில் வாங்குறதுக்கும் ஆன்லைனில் வாங்குறதுக்கும் பொருட்கள் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விலை குறைவாக இருக்கும், வாங்குறது வந்து நம்மளுக்கு எளிமையாக இருக்கும். ஓகே, பொருள் வந்து நம்மளுக்கு வீட்டுக்கே கொண்டு வந்து விநியோகிக்கப்படும். ஓகே, இது நுகர்வோருக்கு குறைந்த செலவில் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. அப்போ அந்த மின்வணிகம் என்ன பண்ணுறது, நுகர்வோருக்கு குறைந்த செலவில் பொருட்களை வாங்குவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இணையதளத்தை ஆராயறது, உற்பத்தியாளர்களை அடையாளம் காண்றது, அதன் மூலம் மொத்த விற்பனையாளர்களை கடந்து நேரடியாக உற்பத்தியாளரிடமிருந்து குறைந்த விலையில் பொருட்களை வாங்க முடியும். டைரெக்டாக நம்ம என்ன பண்ணுறோம், யார் பொருளை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட இருந்தே பொருளை வாங்குறோம். ஓகே, இதன் மூலமாக என்ன ஆகுது, வாடிக்கையாளருக்கு வந்து விலைகள் வந்து ரொம்ப குறைவான ரேட்டில் வந்து ஒரு பொருள் கிடைக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்தது இன்றைய நுகர்வோர்களுக்கு உலகம் ஒரு சந்தையாக மாறியுள்ளது. இன்றைய காலகட்டத்தில் உலகமே வந்து ஒரு சந்தை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. வாங்குவதற்கான முடிவை எடுப்பதற்கு முன்பு பல்வேறு வலைத்தளங்களில் அதே பொருளை ஒப்பிட்டு ம மதிப்பிடுவதன் மூலம் அவர்கள் பரவலான விருப்பத்தை பெற முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பொருளை வந்து நம்ம ஆன்லைனில் வாங்குறோம் அப்படின்னா அந்த ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா பல்வேறு வலைப்பக்கங்கள் வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா பல்வேறு நிறுவனங்களுடைய வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே பொருளுக்கு பல்வேறு விலைகள் இருக்கும், ஏற்ற இறக்கம் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த ஒரே பொருளை பல வலைத்தளங்கள் மூலமாக வந்து நம்ம ஒப்பிட்டு பார்த்து எதில் நம்மளுக்கு விலை நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ, விலை குறைவாக இருக்குதோ அந்த வலைத்தளத்தில் போய் நம்ம அந்த பொருளை வந்து நாம் வாங்க முடியும். அதற்குண்டான வாய்ப்பு எல்லாம் எது ஏற்படுத்தி தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மின்வணிகம் ஏற்படுத்தி தருது. அடுத்து வாடிக்கையாளர்கள் வீட்டிலோ அல்லது தங்கள் வசதிக்கேற்ப எங்கு வேண்டுமானாலும் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் பொறுத்த வரைக்கும் இங்கே வீட்டுக்கு வேணும்னாலும் அந்த பொருள்கள் வந்து விநியோகிக்கப்படும். வேற எங்கே அவங்களுடைய வசதி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பொருள்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விற்பனையாளரிடம் பேச நீண்ட நேரம் காத்திருக்க தேவையில்லை. ஓகே, ஆமாம், ஒரு விற்பனையாளருக்கு வந்து பேசுறதுக்கு வந்து நீண்ட நேரம் காத்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வலைத்தளத்திலிருந்து தயாரிப்பின் மாதிரி, எண், விலை, அம்சங்கள் போன்றவற்றை பற்றிய விவரங்கள் படித்து அவர்கள் தங்கள் வசதிக்கேற்ப பொருட்களை வாங்க முடியும். எல்லாமே இந்த அந்த அந்த இணையதளத்திலேயே அது என்ன பொருள், அதனுடைய விலை என்ன, அதனுடைய அம்சங்கள் என்ன, அதை அதில் என்னென்னலாம் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பற்றி எல்லா விவரங்களும் இருக்கும். ஓகே, அதன் மூலமாக நாம் என்ன பண்ணிக்கலாம், நம்மளுக்கு தேவையான சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அதற்கு பிறகு நாம் வந்து இணையதளத்தின் மூலமாகவே வந்து இ பேமெண்ட் மூலமாக வந்து பணம் செலுத்திக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மின்வணிகத்தினுடைய நன்மைகள். சிம்பிளாக ஞாபகம் வச்சுங்க, மின்வணிகத்தினுடைய நன்மை எப்படின்னா வாரத்தில் எல்லா நாட்களிலும் வந்து இயங்கக்கூடியது. அதனால் வந்து வாடிக்கையாளர் வந்து எளிமையாக வந்து நம்ம பொருளை வந்து வாங்க முடியும். அதே மாதிரி வந்து இது வேகமாக செயல்படக்கூடியது. அதாவது ஒரு பொருளை பற்றியுண்டான செய்திகள், அதே மாதிரி அதில் வழங்கக்கூடிய தள்ளுபடிகள், அதே மாதிரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வேகமாக வந்து உலகம் முழுவதும் பரவக்கூடியது, அதை சென்றடையக்கூடியது. அதனால் வந்து ஒவ்வொரு பொருளை பற்றியுண்டான விலைகள் எல்லாமே அப்டேஷனெல்லாம் நம்ம ஈஸியாக தெரிஞ்சு கொள்ள முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சாதாரண கடையில் வந்து பொருளை வாங்குவது போன்று இல்லாமல் இணையத்தின் மூலமாக பொருளை வாங்கும்போது விலை வந்து குறைவானதாக இருக்கும். அதே மாதிரி எளிமையானதாகவும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாடிக்கையாளர் மொத்த விற்பனையாளர்கிட்ட பொருளை வாங்காமல் நேரடியாக உற்பத்தியாளர்கிட்ட பொருளை வாங்குறார். அதனால் வந்து அவர் வந்து குறைந்த விலைக்கு வாங்குறது ஒரு சாத்தியமாகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ஒரே பொருளை பல்வேறு வலைத்தளங்களில் வந்து நாம் என்ன பண்ணலாம், அந்த ஒரே பொருளை ஒப்பிட்டு எதில் குறைவாக இருக்குதோ அதன் மூலமாக வந்து நம்ம தேர்வு செய்து நம்மளுடைய விருப்பத்தை வந்து என்னது பெற முடியும் அப்படிங்கிறது சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி வாடிக்கையாளருக்கு என் வீட்டிலிருந்தோ அல்லது வேறு எங்கிருந்து வேண்டுமானாலும் அந்த பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. இதெல்லாம் வந்து நன்மைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறைபாடுகளும் ஒரு சில குறைபாடுகள் மின்வணிகத்தினுடைய குறைபாடுகள் சொல்லியிருக்கிறாங்க. வாங்க மாணவர்களே, அது என்ன அப்படின்னு சொல்லி நாம பார்க்கலாம். மின்வணிகம் பெரும்பாலும் உள்ளூரில் கிடைக்காத பொருட்களையும் உலகம் முழுவதும் உள்ள விற்பனையாளரிடமிருந்து வாங்க பயன்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. பொருட்களை விநியோகிக்க அதை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அனுப்ப வேண்டும். இது நீண்ட நேரத்தையும் பணத்தையும் எடுத்துக்கொள்ளும். மரபு சார்ந்த வர்த்தகத்தில் நாம் ஒரு பொருளை வாங்கி கொண்டு கடையை விட்டு வெளியே நடக்கும்போது அது நடை நம்முடையதாகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மின்வணிகத்தினுடைய குறைபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு பொருளை வந்து ஆர்டர் பண்ணுறோம். அந்த ஆர்டர் பண்ணி அந்த பொருள் வர வரைக்கும் அது நம்முடையதா இல்லையா, வருமா வராதா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடையே நம்ம வந்து இருப்போம். ஓகே, ஆனால் இந்த மரபு சார்ந்த வணிகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலாம், நம்ம பொருளை வாங்கினோடனே அந்த பொருள் நம்முடைய உடைமையாகிறது. ஓகே, அதை இதில் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இது அதாவது அது நம்மிடம் இருக்கிறது, அது என்ன என்று எப்படி இருக்கிறது என்று நமக்கு தெரியும். அதை என்ன பண்ணலாம், நம்ம வாங்கினோடனே அந்த பொருள் என்ன எப்படி எல்லாமே நாம ஈஸியாக வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மின்வணிகம் மூலம் பெற்ற பொருட்களை திருப்பி அனுப்புவது ஒரு மரபு சார்ந்த கடைக்கும் பொருட்களை திருப்பி அனுப்புவதும் போல் இல்லாமல் ஒரு சிரமமான பணியாக உள்ளது. இப்போ ஒரு பொருளை நம்ம கடையில் வாங்குகிறோம், அந்த க அந்த பொருள் ஏதாச்சும் சம் ஃபால்ட் இருக்குது அப்படின்னா நம்ம உடனே அந்த கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம வேற மாற்றிட்டு வந்துடலாம். ஆனால் அந்த மின் வணிகத்தில் அப்படி கிடையாது. ஓகே, அதை மறுபடியும் திரும்ப எல்லாம் ரீபேக் பண்ணி ப்ராப்பராக வந்து என்ன பண்ணுறோம், திருப்பி அனுப்பணும். அதெல்லாம் வந்து ஒரு எளிமையான காரியம் இல்லை, அது வந்து ரொம்ப சிரமமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. இதெல்லாம் அடுத்த குறைபாட்டில் விளக்கிக்கிறாங்க. அடுத்தது மாணவர்களே, தனியுரிமை சிக்கல்கள் அப்படின்னு சொல்கிறான். மின்வணிகத்தில் மிகவும் கவலைக்குரியவை. மின்வணிகத்தில் ஒரு நிறுவனம் நுகர்வோர் பற்றி தகவலை திரு திரட்டுவது தவிர்க்க முடியாதது. ஆனால் எல்லா நிறுவனங்களும் அவர்களை பெற்ற தனிப்பட்ட தகவலை வாடிக்கையாளருக்கான சேவைகளை மேம்படுத்த மட்டுமே பயன்படுத்துவதில்லை. பல நிறுவனங்கள் அந்த தகவலை பயன்படுத்தி அதிலிருந்து பணம் ஈட்ட துவங்கியுள்ளனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஆன்லைனில் ஒரு பொருளை வந்து நம்ம வாங்குறோம் அப்படின்னா நம்மளுடைய விவரங்கள் எல்லாமே கொடுப்போம். நம்ம பெயர், அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பரு எல்லாமே அதில் இடம்பெற்றிருக்கும். அதுபோக நாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்குறோமா, அதே மாதிரி அதில் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி வாங்குறோமா, டெபிட் கார்டை பயன்படுத்தி வாங்குறோமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்மளுடைய நிறைய விவரங்கள் வந்து கொடுக்கப்படுகிறது. அப்படி கொடுக்கும்போது வாடிக்கையாளருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதன் மூலமாக வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காரணமாக ஒரு காரணியாக வந்து இது கருதப்படுகிறது இந்த மின்வணிகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அடுத்து இயல்பொருள் சார்ந்த சர்ச்சைகள் மின்வணிகத்தின் ஒரு பெரும் குறைபாடாகும். மின்வணிக கொள்முதல் பெரும்பாலும் நம்பிக்கையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகிறது. இதற்கு காரணம் மின்வணிகத்தில் பொருட்களை நாம் நேரடியாக அணுக முடியாது. ஒரு பொருள் அதன் நிலையின் அனுமானத்தில் அல்லது எதிர்பார்ப்பில் கொள்முதல் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மின்வணிகத்தில் ஒரு பொருளை வாங்கும்போது அந்த பொருள் என்ன ஏது வருமா வராதா அப்படிங்கிற நம்மளுக்கு சந்தேகங்கள் எல்லாம் ஏற்படும். ஒரு ஒரு அனுமானத்திலேயே தான் நம்ம வந்து அந்த பொருளை வந்து ஒரு கொள்முதல் செய்ய வேண்டியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் இதே மரபு சார்ந்த வாணிகத்தில் அப்படி கிடையாது. நம்ம நேரடியாக பொருளை பார்த்து பணத்தை கொடுத்துட்டு என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து பொருளை வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஒரு குறைபாடாக வந்து மின் வணிகத்தில் சொல்லியிருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க என்ன அப்படிங்கிறத. அடுத்து ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க பாரு. நமது புலன்களுக்கு முழு வாய்ப்பையும் அனுமதிக்காது. வாசனை திரவியங்களின் ப படங்களை பார்க்க முடியும், ஆனால் அவற்றின் நறுமணத்தை நுகர முடியாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்குறான் பாருங்க. அதாவது இணையம் என்பது காட்சி சார்ந்த மற்றும் ஒளி தகவலுக்கு ஒரு சிறந்த ஊடகம் என்றாலும் அது நமக்கு புலன்களுக்கு முழு வாய்ப்பையும் அனுமதிக்காது. இணையம் பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளை இணையம் அதாவது பொருளை வாங்குற அப்படின்னா அந்த பொருளை சார்ந்த அனைத்து காட்சிகளும் வீடியோ ஆடியோ எல்லாமே வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணும், அந்த வாய்ப்பை வழங்குது. இருந்தாலும் அதை வந்து நான் என்ன பண்ண முடியாது, நாம் வந்து அதை வந்து நுகர்ந்தோ இந்த மாதிரியெல்லாம் வந்து சில செயல்பாடுகள்லாம் வந்து பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்குற அப்படின்னா நம்ம ஒரு நேரடியாக கடைக்கு போனால் ட்ரெஸ்ஸை வந்து நம்ம போட்டு பார்த்து வாங்குவோம். ஆனால் வந்து ஆன்லைனில் வாங்கும்போது அந்த படத்தை பார்த்து தான் நம்ம வாங்க முடியும். ஓகே, அதனுடைய என்ன தரம் எப்படி இருக்குது அப்படின்னுலாம் நம்ம எதுவுமே வந்து அதை வந்து சோதிக்க முடியாது. ஓகே, இதெல்லாம் தான் வந்து இந்த மின்வணிகத்தினுடைய குறைபாடாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே மாணவர்களே, இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது, பாரிஸில் உள்ள ஒரு கடையில் ஒரு ஐஸ்கிரீமையோ அல்லது காப்பியோ வாங்குவதை நம்மால் கற்பனை செய்ய முடியுதா? முடியாது. சிறப்பான மற்றும் குளிரேற்றம் செய்யப்பட்ட போக்குவரத்தை பயன்படுத்த முடியும் என்றாலும் இணையம் மூலம் பரிவர்த்தனை செய்யப்படும் சில பொருட்களை விற்பனையாளரிடமிருந்து நுகர்வோரை அடையும் வரை பயன்படுத்தும் நிலையில் இருக்க வேண்டும். இதனால் வாடிக்கையாளர்கள் நீடித்தில்லாத மற்றும் விரைவில் அழியக்கூடிய தன்மை கொண்ட பொருட்களை வாங்க மீண்டும் மரபு சார்ந்த அங்காடிகளுக்கே திரும்புவது வாடிக்கைக்குரியது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளிதில் கெட்டு போகக்கூடிய பொருள், அதே மாதிரி எளிதில் ஆவியாகக்கூடிய பொருள், இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நம்ம வந்து இணையத்தில் வந்து நாம் வாங்குறது வந்து நம்ம நம்ம கை கிடைக்கிற போதே அதெல்லாம் வந்து கெட்டு போயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையிலலாம் நம்ம வந்து அந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நேரடியாக வந்து நம்ம மரபு சார்ந்த கடைக்கே போய்தான் நம்ம நேரடியாக போய்தான் அந்த பொருளை வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா விநியோகம் தெளிவின்மை. மின்வணிகத்தில் வணிகங்கள் உலகம் முழுவதும் இருந்து நடத்தப்படுகிறது என்பதால் வர்த்தக நிறுவனங்கள் நேர்மையானவையா அல்லது அவர்கள் நமது பணத்தை எடுத்துக்கொள்ள போகிறார்களா என்பது நிச்சயமில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது விநியோகத்தில் தெளிவின்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பொருளை வாங்குறோம், அதற்குண்டான பணத்தை வந்து நாம் ஆன்லைனில் பே பண்ணிட்டோம், அந்த பொருள் வந்து வருமா வராதா, அந்த அந்த நிறுவனம் வந்து சரியான நிறுவனம் தானா, நம்மளை ஏமாற்ற மாட்டாங்களா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. நம்மளுடைய கைக்கு அந்த ப பொருள் வர வரைக்கும், வந்தாலுமே அந்த ப அந்த பார்சலை பிரிக்க வரைக்கும் நம்மளுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த பாக்ஸுக்குள்ள வந்து நாம் ஆர்டர் பண்ண பொருள் தான் இருக்குதா, வேறு ஏதாச்சும் பாக்ஸை வச்சுட்டானா, இந்த மாதிரி பல சந்தேகத்தோடய இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா விநியோகத்தின் தெளிவின்மை அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் இதில் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அடுத்தது மின்வணிகத்தின் ஒரு வணிக நிறுவனத்திற்கான நன்மைகள். இப்போ மின்வணிகத்தின் நன்மை தீமைகளை பார்த்தோம். அடுத்த டைட்டில் நாம் என்ன பார்க்குறோம், ஒரு மின்வணிகத்துக்கு என்னது, அதாவது ஒரு மின்வணிகத்தில் வணிக நிறுவனத்தினுடைய நன்மைகள் மற்றும் குறைபாடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம பார்க்கலாம் வாங்க.
நோட் பண்ணிக்க, இதையும் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு கேட்பாங்க. அதே மாதிரி மின்வணிகத்தின் நன்மை தீமைகளும் உங்களுக்கு ஃபைவ் மார்க்கில் கேட்கக்கூடிய கேள்வி, சில டைம் த்ரீ மார்க்லையும் கூட கேட்கலாம். பாருங்க, மின்வணிகத்தில் வணிக நிறுவனத்தின் நன்மைகள். ஆமாம், இ காமர்ஸில் என்னது ஒரு நிறுவனத்தினுடைய நன்மைகள், நிறுவனத்திற்கான என்னென்ன நன்மைகள் இருக்குது, குறைபாடுகள் இருக்குது. நன்மைகள், உலகளாவிய சந்தை அணுகுதல். ஆமாம், மின்வணிகத்தில் இந்த இ காமர்ஸில் ஒரு நிறுவனம் என்ன வேண்டும், உலகளாவிய சந்தை அணுகுதல். உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த இடத்துக்கு வேணாலும் பொருளை வந்து விற்பனை செய்யலாம். ஆமாம், அதைத்தான் சொல்கிறார். இணையம் மின்வணிக உலகை இயக்கி கொண்டிருக்கிறது. இணையத்துடன் இணைக்கப்பட்ட எந்த ஒரு நபருடனும் அல்லது எந்த நிறுவனத்துடனும் வர்த்தகம் செய்ய முடியும். ஆமாம், அதாவது ஒரு நிறுவனம் வந்து உலகத்தில் இரு உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபருடன் வேண்டுமானாலும் எந்த ஒரு நிறுவனத்துடன் வேண்டுமானாலும் என்ன பண்ண முடியும், அந்த வியாபாரத்தை செய்ய முடியும். இது வந்து உலகளாவிய சந்தையை அணுக உதவுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா மூலிகை பொருட்கள் தயாரிப்பு கடை போன்ற எளிய உள்ளூர் வணிகம் நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளை சர்வதேச அளவில் சந்தைப்படுத்துகிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய குடிசை தொழில்களை உற்பத்தி பண்ணக்கூடிய அனைத்து பொருள்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் வந்து ஏற்றுமதி செய்து விற்பனை செய்யப்படுகிறது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகளாவிய சந்தை அணுகுதல் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, குறைந்த பரிவர்த்தனை செலவு. மின்வணிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளை வந்து நம்ம வந்து பரிவர்த்தனை செய்யறதுக்கு செலவு வந்து ரொம்ப கணிசமான அளவு தான் இருக்கும். ஓகே, ரொம்ப குறைவான அளவில் தான் இருக்கும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வங்கி சேவையை பயன்படுத்துவதன் மூலம் ஒரு வங்கியில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான ஊழியர்களை குறைக்கலாம். ஆமாம், வங்கி சேவையை பயன்படுத்துறதுக்கு என்னது ஒரு குறிப்பிட்ட அளவு ஊழியர்களை மட்டும் எண்ணிக்கையிலான ஊழியர்களை குறைக்கலாம். மின்வணிகத்தில் ஊடாடுதல் வாடிக்கையாளர்கள் துவக்கப்படும் என்பதால் ஊழியர்கள் உள்ளிட வேண்டிய பரிவர்த்தனைகளுக்கான பல தரவுகளை வாடிக்கையாளரை வழங்கக்கூடும். இப்போ நம்ம ஆன்லைன்லேயே வந்து பேங்கிங் டிரான்சாக்ஷன்லாம் பயன்படுத்துகிறோம், இ பேங்கிங் பயன்படுத்துகிறோம். நம்ம பேங்க்கே போக தேவையில்லை. என்ன பண்ணிக்கலாம், நம்ம வீட்டில் இருந்துகிட்டே நம்ம மொபைல் ஃபோன்லேயோ அல்லது நம்ம லேப்டாப்லேயோ டெஸ்க்டாப்லேயோ என்ன பண்ணிக்கலாம், நம்ம வங்கி சேவையை வந்து நுகர முடியும். நம்ம டேட்டாவெல்லாம் நம்ம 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 இருக்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த மொபைல் ஃபோன்லேயே நம்ம எல்லாம் என்ன பண்ணிக்கலாம், நாம் உள்ளீடாக கொடுக்க முடியும். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பேங்க்கில் அந்த பரிவர்த்தனை செலவுகள் எல்லாம் என்னாகும், குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகே, அதை இதில் விளக்கிக்கிறாங்க. அடுத்து இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு வேலை. ஒரு வலைத்தளம் இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாட்களும் திறந்திருக்கும். ஆமாம், ஒரு வெப்சைட் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும், அது வந்து பர்டிகுலர் டைமில் வந்து க்ளோஸ் ஆயிரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாரத்தில் ஏழு நாட்களும் வந்து அது வந்து ஓப்பனில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இதன் மூலமாக வந்து இப்படி இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு நாட்களும் வந்து வேலை செய்யும் போது என்னது, ஒரு நிறுவனம் எந்த நேரத்தில் வேணாலும் தனது சேவைகளையும் தகவல்களையும் வாடிக்கையாளருக்கு வந்து அளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் என்னது, மின் வணிகத்தில் ஒரு வணிக நிறுவனத்தினுடைய நன்மைகளை வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. அடுத்தது குறைந்த முதலீடு. முதன் முதலாக மின் வணிகத்தின் தனியார் வலையமைப்புகளில் தொடங்கப்பட்டாலும் அது மாறாமல் அப்படியே இருக்கவில்லை.
இணையம் மின்வணிகத்தின் முகத்தை மாற்றியிருக்கிறது. இணையம் என்பது ஜனநாயகமாக்கல் பற்றியது. இங்கு சாதாரண மனிதனும் பெரிய நிறுவனங்களை எதிர்த்து போராடி வெற்றி பெற முடியும். இந்த மின்வணிகத்தை பொறுத்த வரைக்கும் மின்வணிகத்தில் ஈடுபடக்கூடிய நிறுவனங்கள், அது சிறிய நிறுவனங்கள் பெரிய நிறுவனங்கள் அப்படின்றலாம் கிடையாது. எந்த ஒரு சிறிய நிறுவனங்களாக இருந்தாலும் இந்த மின்வணிகத்தின் மூலமாக தன்னுடைய பொருட்களை வந்து விற்பனை செய்ய முடியும். அதே மாதிரி மற்ற நிறுவனங்களோட தொடர்பு கொள்ள முடியும், வாடிக்கையாளரோட தொடர்பு கொள்ள முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின்வணிகம் வந்து நிறைய வசதிகளை வந்து விற்பனையாளர்களுக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் வந்து வழங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை, கணினி பணித்தள சார்பின்மை. பெரும்பாலான கணினிகள் இயங்குதளம் மற்றும் வன்பொருள்களை பொருட்படுத்தாமல் இணைய வழியாக தொடர்பு கொள்ளும் திறன் கொண்டவை. ஆமாம், நிறைய கம்ப்யூட்டர் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வன்பொருளை எல்லாம் பொருட்படுத்தாமல் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் மூலம், அதாவது இணையம் வழியாக வந்து இன்டர்நெட் மூலமாக தொடர்பு கொள்ளக்கூடிய வகையில் இது வந்து இது ரொம்ப திறன் பெற்றவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மின்வணிகத்தில் பங்கேற்க நுகர்வோர் தங்கள் கணினியை மேம்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. மின்வணிகத்தில் நாம் செயல்படணும் அப்படின்னா வந்து தங்களுடைய கம்ப்யூட்டர்லாம் வந்து நம்ம என்ன பண்ண தேவையில்லை, அதையெல்லாம் வந்து அப்டேட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. தற்போதுள்ள வன்பொருள் அல்லது மென்பொருளால் வரையறுக்கப்படவில்லை. இந்த மென்பொருளை தான் பயன்படுத்தணும், இந்த சாஃப்ட்வேர் இந்த ஹார்ட்வேர் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இதில் சொல்லப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. மேலும் மின்வணிக நிறுவனம் கணிப்பொறி வலையமைப்பு தொழில்நுட்பத்தில் ஏற்படும் வேகமான மாற்றங்கள் குறித்து கவலைப்பட தேவையில்லை. மின்வணிகம் பயன்பாடுகள் மிகவும் சிறப்பாக உருவாக்கப்பட்டு விநியோகிக்கப்படுகிறது எனில் அது குறிப்பிட்ட தளம் சார்ந்தல்ல, இணையத்தின் பொது பொது நலங்களால் என்னது பண்பு மின்வணிகத்திற்கு பெரிதும் உதவுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இடைத்தரகர்களை நீக்குதல். இந்த மின்வணிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிறுவனம் தன்னுடைய பொருளை நேரடியாக வந்து வாடிக்கையாளருக்கு சென்றடையக்கூடிய வகையில் அதை விற்பனை செய்யுது அப்படின்னா இடைத்தரகர்கள் வந்து முற்றிலுமாகவே வந்து மின்வணிகத்தில் வந்து நீக்கப்படுகிறார்கள். பிஸ்னஸ் டு கன்சியூமர், அதை டைரெக்டாக வந்து நிறுவனத்துலேருந்து என்னது கன் எண்ட் யூசருக்கே போயிடும். ஓகே, அதை இதில் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது குறைபாடுகள். ஆமாம், என்னென்னலாம் வந்து ஒரு மின் வணிகத்தில் வணிக நிறுவனத்துக்கு என்ன குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா குறைபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு ரோஜாவும் சில முட்களை கொண்டு இருக்கும். அதுபோல் மின் வணிகத்திற்கு சில வரம்புகள் மற்றும் குறைபாடுகள் உள்ளன. மின் வணிகத்தில் ஒரு வணிக அமைப்பிற்கான குறைபாடுகள் பின்வருமாறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் அனைத்து பொருட்களையும் நிகழ்நிலையில் வாங்குவதில்லை. விலையுயர்ந்த நகைகள், ஆடைகள் அல்லது அலங்கார பொருட்கள் போன்ற சில தயாரிப்புகள் மக்கள் நிகழ்நிலையில் வாங்க விரும்பாதவை. ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும். நம்ம எல்லா பொருளையுமே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது கிடையாது. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ விலையுயர்ந்த பொருட்கள், நகைகள் இருக்குது, ஆடைகள் இருக்குது, அலங்கார பொருட்கள் இருக்குது. இதையெல்லாம் நம்ம ஆன்லைனில் வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசிப்போம். இதையெல்லாம் என்ன பண்ணுவோம், நாம நேரடியாகவே போய் நம்ம கடைக்கு போய் தான் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகளை நாம் செய்வோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துணிகளின் தன்மை தொற்றுணர்வு வா வாங்க விரும்பலாம். இது மின் வணிகத்தின் சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மின் வணிகத்தில் ஒரு பொருளை தொ அதை நம்ம பார்க்கறது, அதே மாதிரி தொட்டு பார்க்கறது, இதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் எல்லாமே வந்து மின் வணிகத்தில் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள், நிகழ்நிலை வணிகத்தில் இயல் பரிசோதனையை அனுமதிக்காததால் வாடிக்கையாளர்கள் வலைத்தளத்தில் காணும் படங்களை வைத்தே பொருட்களின் தன்மை முடிவு செய்ய வேண்டியுள்ளது. ஆமாம், இந்த இதில் பார்த்தீங்கன்னா இயல் பரிசோதனை, ஆமாம், நேரடியாக வந்து அந்த பொருளை வந்து நாம் பரிசோதனை பரிசோதனை செய்ய முடியாது. எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய வீடியோ, ஆடியோ, பிக்சரை வச்சு தான் நாம் வந்து இந்த பொருளை வந்து நாம் தேர்வு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. மின்வணிகம் என்பது அறியப்பட்ட மற்றும் நிறுவப்பட்ட சேவைகளை பெறுவதற்கு சிறந்த வழியாக உள்ளது. எடுத்துக்காட்டாக பயணச்சீட்டு முன்பதிவு செய்தல், புத்தகம், இசை குறுந்தகடு மற்றும் மென்பொருள் வாங்குதல் போன்றவற்றுக்கு மிகவும் ஏற்றது. இது புதிய அல்லது முன்பறியாத பொருட்களை கையாள்வதற்கு ஏற்றதல்ல. ஆமாம், இது வந்து புதுசாக இருக்குது, அல்லது வந்து அறியாத பொருட்களுக்கெல்லாம் இது ஏற்றதல்ல அப்படின்னு சொல்லியிருக்குது. அதே மாதிரி எளிதில் அணுகக்கூடிய மற்றும் தொற்றுணர்ந்து வாங்க விரும்பும் பொருட்களுக்கு மரபு சார்ந்த அங்காடிகள் எப்போதும் முன்னுரிமை பெறுகிறது. எளிதில் கெட்டு போகக்கூடிய பொருள் நம்ம பார்த்து அதை வந்து என்ன அப்படிங்கிறது உணர்ந்து வாங்கக்கூடிய பொருட்களுக்கு எல்லாமே வந்து இந்த மரபு சார்ந்த அங்காடிகள் தான் வந்து என்னது வந்து ரொம்ப பெரிதும் வந்து பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. போட்டி மற்றும் பெ பெருநிறுவன பாதிப்பு. உலகளாவிய சந்தையை அணுகுதல் என்பது ஒரு புறம் சா சாதகமானதாக இருந்தாலும் அது எப்போது ஒரு போட்டியுடன் இணைந்தே வருகிறது. திறந்த இணையம் அனைத்து வர்த்தக நிறுவனங்களுக்கும் உலக சந்தையில் எங்கி வழி இயங்க வழிவகை செய்கிறது. இன்னைக்கு இணையம் பார்த்தீங்கன்னா அனைத்து நிறுவனங்களையுமே வந்து என்னது உலக சந்தையில் வந்து இயங்குறதுக்குண்டான வழிமுறையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. பல வியாபார நிறுவனங்கள் ஏற்கனவே இணையமயமாக்கப்பட்ட வணிக போட்டியாளர்களிடமிருந்து சர்வதேச போட்டியை எதிர்கொண்டிருக்கிறது. ஒரு நிறுவனத்தின் போட்டி நிறுவனங்கள் வலைத்தளத்திலிருந்து அதன் பொருட்கள் பற்றிய விவரங்கள், விலைப்பட்டியல் போன்ற வியாபார தகவலை பெற முடியும். ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தில் இணையதளத்தில் அனைத்து நிறுவனங்களுமே இருக்கிறதுனால ஒரு நிறுவனத்தினுடைய அதனுடைய பொருட்களுடைய ரேட் என்ன, அது எவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுக்குது, அதனுடைய வாரண்டி என்ன அப்படிங்கிற பற்றி எல்லாமே மற்ற நிறுவனங்கள் வந்து எளிமையாக வந்து தெரிந்து கொள்ள முடியும். இதனால் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அடுத்து பாதுகாப்பு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. பாதுகாப்பு என்பது மின் வணிகத்தில் ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களும் பார்த்தீங்கன்னா வலைத்தளத்தை பயன்படுத்துகிறாங்க. அப்படி வலைத்தளத்தில் வந்து ப பயன்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு கொடுக்குறோம், டெபிட் கார்டு கொடுக்குறோம், அதனுடைய பின் நம்பர்லாம் கொடுக்குறோம். அப்போ கொடுக்கும்போதே அவங்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லாத மாதிரி ஒரு உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து நிறைய தவறுகள் வந்து ஆன்லைனில் நடக்குது. நம்ம அந்த பொருளை வாங்கும்போது அதில் நம்மளுடைய ஏடிஎம் கார்டோ அல்லது கிரெடிட் கார்டு பின் நம்பரெல்லாம் கொடுக்கும்போது ஏதாச்சும் வந்து கேக்கர்ஸ் வந்து எடுத்துக்குவாங்களா, அதை தவறாக பயன்படுத்திக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு குறைபாடாக வந்து இந்த வாடிக்கையாளர்கள் வந்து அதை வந்து கருதுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அடுத்தது வாடிக்கையாளர் பற்றிணைப்பு. பற்றுறுதியானது வாடிக்கையாளர்களை கொள்ளாமல் வணிக நீண்ட காலம் நீடித்திருக்க முடியாது. வாடிக்கையாளர்கள் எப்போதும் தங்களுக்கு சிறந்த சலுகைகளை அளிக்கும் ஒரு வலைத்தளத்திலிருந்து மட்டுமே வாங்க விரும்புவார்கள். அதாவது நம்ம ஒரு வலைத்தளத்தில் வந்து பொருளை வாங்குறோம் அப்படின்னா அந்த வலைத்தளம் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குது அப்படின்னா நம்ம அடிக்கடி என்ன பண்ணுவோம், நம்ம பர்டிகுலர் வலைத்தளத்தில் போய் நம்மளுக்கு வாங்கினா நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு நம்ம மாறிடுவோம். அதை இதுலலாம் ஒரு குறைபாடாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் தொடர்பு கொண்டு பற்றிணைப்பை அடைவார்கள். இதில் பார்த்தீங்கன்னா பேஸ் டு பேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. ஓகே, மரபு சார்ந்த வணிகத்தில் கடைக்காரரும் அந்த வாடிக்கையாளரும் என்ன பண்ணுவாங்க, பேஸ் டு பேஸ் பார்த்து அந்த பொருளை வந்து வாங்குறது அந்த செயல்பாடுகள் எல்லாம் அங்கே இருக்கும். மின் வணிகத்தில் நிறுவனத்துக்கு நுகர்வோருக்கும் இடையிலான தொடர்பு திரைக்கு முகம், ஸ்கிரீன் டு ஸ்பேஸ் தான். நம்ம மின் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் பேஸ் டு பேஸ் கிடையாது, ஸ்கிரீன் டு ஸ்பேஸ் அப்படிங்கிற முறையில் தான் வந்து நம்ம பொருளை வந்து வாங்க முடியும். திறன்மிக்க ஊழியர்களின் பற்றாக்குறை. நம்ம மின் வணிகத்தில் பெரும்பாலான செயல்முறைகள் தானியங்கி முறையில் இருந்தாலும் பொ பொதி கட்டுதல், அதாவது அந்த பொருளை வந்து நம்ம வாங்கக்கூடிய பொருளை பேக் பண்ணுறது, விநியோகம் பண்ணுறது, இதுக்கு எல்லாமே வந்து உடல் உழைப்பு, மனித மேற்பார்வையும் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அதுவாக வந்து போக்குவரத்து வந்து தாமதங்கள் ஏற்படுவதனால அந்த பொருள் வந்து நம்மளுக்கு வந்து விரைவாக கிடைக்கிறது வந்து ரொம்ப காலதாமதம் ஏற்படுது. இது ஒரு வந்து ஒரு பாதிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பரிவர்த்தனைகளின் அளவு மற்றும் மதிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பேனாவின் விநியோக செலவு பேனா விலையை விஞ்சும். ஆமாம், நம்ம பொருளை வாங்குகிறோம் அப்படின்னா அதற்கு வந்து டெலிவரி சார்ஜ் வந்து போடுவாங்க. நான் ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு பொருளை வாங்குறேன்னா நூற்றம்பது ரூபா டெலிவரி சார்ஜ் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பரிவர்த்தனை அளவு மதிப்பெல்லாம் அதிகமாகிறதுனால அந்த பொருளை வந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து வாடிக்கையாளர்கள் வந்து தள்ளப்படுகிறார்கள். ஓகே மாணவர்களே, இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அதாவது மின் வணிகத்தில் ஒரு வணிக நிறுவனத்தினுடைய நன்மைகள் குறைபாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் இங்கே நீங்கள் நோட் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும். ஓகே மாணவர்களே, இத்துடன் இந்த பாடம் வந்து நிறைவடைந்தது. மீண்டும் நாம் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.